அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்பவன். AKP news நிறுவனப்பட்டாளர் இர்ஃபான் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். நாம் உண்மையில் இப்படிப்பட்ட விடயங்கள் எல்லாம் உலகத்துக்கு கொண்டு செல்வதென்றால் ஒவ்வொரு மக்களின் மத்தியிலும் மாற்றத்தை உருவாக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு உள்ளது. அந்த வகையில் உண்மையில் AKP நியூஸுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். உண்மையில் இந்த ஸ்விம்மிங் பூலுங்கிறது ஒரு நீச்சல் என்பது மிகவும் இலகுவான விஷயம். அதை கற்றுக்கொள்வதற்கு நாம் முந்தொரு சந்தர்ப்பத்தில் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கல. இப்போ வாட்டர் பூல், ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருக்கு. ஆகவே நாம் அதை யூஸ் பண்ணணும். அந்த வகையில் இந்த பெப்பிள் செகண்ட் இந்த வாட்டர் மூனில் நாங்கள் வித்தின் 1 ஹவருக்குள்ள ஒரு ஆளை ஸ்விம்மிங் ஆக்கலாம். இந்த உதாரணத்துக்கு இன்றைக்கு வந்த இந்த ஆதி 3 பேரும் இன்றைக்கு தான் வந்தாங்க. சாதாரண இன்றைக்கு இவரை ஒரு ஒரு அந்த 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 அதாவது 10 மீட்டர்ஸுக்கு அச்சீவ் பண்ணுற அளவுக்கு இவர் செஞ்சார். உண்மையில் அது டேலண்ட். ஆகவே ஸ்விம்மிங்கிறது ஈஸி. இப்போ பேக் ஃப்ளோட் என்ன உதாரணத்துக்கு இவர் பேக் ஃப்ளோட் சும்மா கொஞ்சம் நேரம் இருப்பார். ஓகே, இன்றைக்கு தான் இவர் வந்து பேக் ஃப்ளோட்டில் கொஞ்சம் நேரம் இருக்கார். அது சிம்பிள் திங். இது பேக் ஃப்ளோட் இது இந்த டென்சிட்டி குறைஞ்சதால இது கடத்தண்ணியில் மிச்ச நேரம் கூட நிற்கலாம். ஆகவே வெரி ஈஸியான இது. ஸ்விம்மிங் தெரியான்னு ஒருத்தர் இருக்க தேவையில்லை. ஸ்விம்மிங் எல்லாரும் கற்றுக்கொள்ளலாம், வெரி ஈஸி. இப்போ உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இவர் இப்போ இதுலேருந்து ஃப்ளோட்டிங், கிக்கிங், ஸ்ட்ராக்கிங் மூணு செஞ்சு. ஓகே, அதான் இவர் இன்றைக்கு தான் வந்தவர். அதனால் அதாவது நீச்சல் ரெண்டாவது ஒரு பேனிக்காக இருந்தவர் இப்போ அவர் செய்தார். இது ஆகவே எல்லாரும் இது கற்றுக்கொள்ள வெரி ஈஸியான. You use this opportunity, don't miss the chance, because I am telling the only one thing. You can come and within 1 hour. I am doing the service without any payments. I am doing this free services myself.
Free lesson you are giving.
You have to pay the pool some money and free charges.
Only pool charges.
But நான் இந்த இது என்னது செய்யறேன்னா, இந்த பூலில் எந்த கையால் கையில் வச்சது உண்டு. அதுக்கு வந்து சண்டே வந்து இந்த சமூகத்தை கற்றுக் கொடுக்கணும்னு இந்த வருஷம் ஒரு 10,000 பேர் ஆட்களை கற்றுக் கொடுக்கணுன்ற ஆசை வச்சுருக்கேன். அந்த வகையில் 7 மணி ஆட்கள் வாங்க, வித்தின் 1 ஹவர் சான்ஸ் விடுங்க. சண்டே மட்டும் இந்த பூலை மெயின்டைன் பண்ணிக்கார். உண்மையில் மாமா மெயின்டைன் பண்ணிக்கார். உண்மையில் மாமாவோட சர்வீஸ் ஒரு வெரி மச் அப்ரிஷியேட். அந்த அளவுக்கு இந்த பூலை மெயின்டைன் பண்ணுறங்கிறது ஒரு பெரிய சர்வீஸ், சும்மா சின்ன விஷயம் இல்லை.
அவர் முத்து மாமா.
முத்து மாமா என்றால் அவர் உண்மையில் அவர் தான் இந்த பூலை மெயின்டைன் பண்ணிக்கிறார். பிள்ளைகளை இப்போ கண்ட்ரோலை வச்சுக்கார். அவர் பெரிய ஸ்விம்மர். நான் ஒரு தடவை கடலுக்கு போன டைமில்
இதுல ஓட்டமுன்ல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா மிச்சம் தண்ணியெல்லாம் மிச்சம் இதா இருக்கும் என்ன சுத்தம்.
மேலே ஸ்மூத்தாக இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணிக்கிறார். லாஸ்ட் வீக்கில் பம்ப் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பம்பை அப்படியே கிளியர் பண்ணி போட்டு நான் போன வீக்கில் ஸ்விமிங் ஒருத்தர் வரல, அதை கிளியர் பண்ணி இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கோம். இப்போ ரெண்டு பிள்ளைகள்லாம் இன்றைக்கு வந்த பிள்ளைகள் சந்தோஷம். அது ஆகவே எல்லாரும் வாங்க, பேரண்ட்ஸ் மாதிரி பிள்ளைகளை பிக் பண்ணிக்குவாங்க. You can understand என்ன நடக்குதுன்றது. மற்ற ஸ்விம்மிங்கிற இஸ்லாத்துலையும் ஒரு கட்டாய கடமை, கட்டாயம். ஆகவே கற்றுக்கொள்ள வேண்டியது. கராட்டி தெரியாட்டியும் நாம் அடிக்கணும் மட்டும் போயிடலாம். தண்ணியில் சாண்டது நாம் செல்ஃப் ப்ரொடெக்ஷன் ஒன்று வேணும். அந்த வகையில் உண்மையில் இந்த வந்தாங்கள் எல்லாம் இன்றைக்கு புது ஆட்கள், புது புது ஆட்களை தான் நாங்கள் ட்ரெயின் பண்ணி எடுக்கோம். அவங்க இன்னும் 4 பேருக்கு ட்ரெயின் பண்ணுவாங்க. நல்ல விஷயம். இந்த வகையில் உங்கள் அனைவருக்கும்.
நன்றி கூறி அப்புறம் இன்றைக்கு வந்த பொடி சும்மா தண்ணியில் இப்போ இது செய்யறோம். நான் பெனிக் இல்லாமல் ஆக்கணும், தண்ணியை பயம் இல்லாமல் ஆக்குறதுக்கு பேரண்ட்ஸ் மாதிரியில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். நாங்கள் இதை எந்த ஒரு பெனிஃபிட் நோக்கத்திலையும் இல்லை. நாங்கள் செய்கிற ஒரு சேவை சமூகத்தில் மாற்றங்கள் உருவாகிறோம். எப்படி கலையும் விளையாட்டும் இருக்க வேண்டிய ஒரு சமூகம் முன்னேறும். அந்த வகையில் தான் நாங்கள் செஞ்சிருக்கோம். அதே மாதிரி நாங்கள் அடிக்கடி பீச் கிளீனிங் செய்கிறோம், எப்படி மரம் நாட்டுறோம், ட்ரீ பிளானிங் செய்கிறோம், குப்பை இந்த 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 நாட்டில் இந்த இப்போ ஜனாதிபதியும் கிளீன் ஸ்ரீலங்கா வந்து சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். நாம் எல்லாரும்
விளையாட்டு அதிகமாக இப்போ விளையாட்டு இல்லாட்டி தான் இளைஞர்கள் வேறு இதுகளுக்கு போகிறாங்க.
வேறு ட்ராக்கில் போனோம். அதுதான் நான் சொன்னேன், ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று, கலையும் விளையாட்டும் இருக்குன்னா அந்த சமூகம் மாறும் ஆட்டோமேட்டிக். கலை உள்ளவரை பார்த்தீங்கன்னா விளையாட்டு உள்ளவரை பார்த்தோன்னா ஸ்மைலிங், அவங்கள்ட்ட பணம் இருக்க மாட்டாங்க, காசுக்காரன் இருக்க மாட்டாங்க, மற்ற எல்லாம் இருக்கும் அவங்கள்ட்ட. பணம் இருக்கிறவங்கள்ட்ட பணம் மட்டும் இருக்கும், மற்ற எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனால் பணம் இல்லாத எல்லாம் இருக்கும். கலையும் விளையாட்டையும் பற்றி பார்த்தீங்கன்னா மிகவும் நல்லா இருப்பாங்க. ஆகவே நீங்கள் ஏழு மாணவர்களுக்கு இது ஒரு சின்ன என்டர்டைன்மெண்ட் லைஃப் அண்ட் சுற்றி கம் ஃபார் the circulation. ஆகவே அந்த வகையில் அகர்பத்தி நியூஸுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.